அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்னைக்கு free tailoring class sixteenth class வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பார்க்க போகிறதுல ஒரு introduction மட்டும் வந்துட்டு என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் அதை வந்து ப்ரிப்பேராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் இயர்ஸ் பாய்ஸுக்குரிய ஷர்ட்டு தான் வந்துட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாடல் வந்து யோக் மாடல். இந்த யோக் மாடல் வந்து எப்படி வந்து நம்ம கட்டிங் போடுறது, ப்ளவுஸ் மாதிரியும் இருக்காது, நம்ம இது வரைக்கும் ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்காது, டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது காலர் டைப்பு, இது பார்த்திங்கன்னா யோக் மாடல். ஓகேங்களா? யோக் மாடல் ஸ்லீவ். இதுக்கு எப்படி எப்படி வந்து மெஷர்மெண்ட்டு எடுக்கணும் எடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற கிளாஸஸ்க்குரிய ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸஸ்க்குரிய லிங்க்கெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வந்துட்டு கற்றுக்கோங்க. பெடலிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் இது வந்து சிக்ஸ்டீன்த்து கிளாஸ் வந்துட்டு நமக்கு தொடங்கியிருக்கு. இதில் ஒரு introduction மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ இந்த காலர் டைப் வந்து நம்ம ரெடிமேடாக தான் வாங்க போகிறோம், நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. ரெடிமேட்லேயே நமக்கு வந்து விற்கிது. இதுக்குரிய சைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு கிளாஸில் இதுக்கு மெட்டீரியல் எவ்வளோ தேவைப்படும், இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு காலர் என்ன, காலர் மெஷர்மெண்ட்டு எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து சொல்லிவிடுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நம்ம காஜா பட்டன் இந்த மாதிரி வைப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். எப்படி வந்து மெஷர்மெண்ட்டு எடுப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அளவுகளை வந்து எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு என்னென்ன இது இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். ஃப்ரண்ட்டு வந்துட்டு நமக்கு ஹைட் எடுப்போம், பாடி சுற்றளவு எடுப்போம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாக்கெட் இல்லை, பாக்கெட் வந்துட்டு இந்த சைடு இருக்குது. ஓகேங்களா? அது ரைட் சைடு, இது வந்துட்டு லெஃப்ட் சைடு. பாக்கெட் எப்படி வைப்போம், அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுவோம், ஸ்லீவுக்கு நம்ம என்னென்ன எடுப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோக்கு, யோக்கோட ஹைட்டு, அதோட அகலம், இதெல்லாம் எவ்வளோ எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பேக் சைடு, பேக் சைடில் இதை பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைட்டு, பாடி சுற்றளவு, இந்த மாதிரி வந்து கைக்கு தனியாக, யோக்குக்கு தனியாக, அதுக்கப்புறம் பேக் பீஸுக்கு தனியாக, ஃப்ரண்ட் பீஸுக்கு தனியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலருக்கு தனியாக, பாக்கெட்டுக்கு பாக்கெட்டுக்கு தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா மெஷர்மெண்ட் எடுப்போம். கிளாஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரே கிளாஸாக வேணுமா, இல்லாட்டினா வந்துட்டு Part one, part two, part three அந்த மாதிரி வந்து பிரித்து வேணுமா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் நான் வந்து கிளாஸஸ் வந்து ஒரே கிளாஸஸாக இல்லாட்டினா next next classes part one, part two, part three அப்படி போடுறதா அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பா நிறையா இருக்குது இதில் கற்றுக்கிறதுக்கு. அதனால free tailoring class தானே நான் அசால்ட்டாக கற்றுக்காதீங்க. நிறைய விஷயம் டெக்னிக்கல் இருக்குது இதில். அதனால் உங்களுக்கு எப்படி வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.